astroved நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ 1/9/2024 செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது? 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் மிக சிறப்பான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விசேஷங்கள் இருக்குது. விநாயகர் சதுர்த்தி இருக்குது, கிருஷ்ண ஜெயந்தி இருக்குது, அதே போல் ஆவணி மாதமும் புரட்டாசி மாதமும் இணையக்கூடிய மாதமாக இது இருக்குது. புரட்டாசி பிறந்த உடனே நம்ம கோவிந்தா கோபாலா அப்படின்னு சொல்லி பெருமாளுக்கான விரதங்களும் தொடங்கிடுவோம், பெருமாளுடைய வழிபாடுகள் தொடங்கிடுவோம், தழுகை போடுறவங்க போடுவோம், பொங்கல் வைக்கிறது, வீடே வெறும் விழா கோலமாக இருக்கும், பூஜைகளும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதம் செப்டம்பர் மாதம் பிறக்கிறது எந்த பஞ்ச அங்கத்தில் பிறக்குது அப்படின்னு பார்க்கலாமா? ஓகே, 1/9/2024 ஞாயிற்றுக்கிழமை, பரிகம் யோகம், ஆயில்ய நட்சத்திரம், அதே போல் சதுர்தசி திதி, விஷ்டி கரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்ச அங்கத்தில் இந்த மாதம் துவங்குகிறது. ஸோ இந்த மாதத்தில் இந்த நவ கிரகங்கள் எங்கெங்கே அமர்ந்திருக்காங்க அதையும் பார்க்கலாம். அதாவது இந்த மாத தொடக்கமே சிம்ம லக்னத்தில் தொடங்குது. லக்னத்தில் சூரிய பகவான் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருக்காரு. லக்னத்துக்கு இரண்டாம் இடமான கன்னியில சுக்கிர பகவானும் கேது பகவானும் இணைஞ்சிருக்காங்க. அதோட ஏழாம் பாவத்துல கும்பத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்காருங்க. அடுத்த நிலையா வந்து பாத்தீங்கன்னாக்கா எட்டாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல மீனத்துல ராகு பகவானும், 10ஆம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்காரு. 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், 12ஆம் இடத்துல சந்திரனும் புதனும் இணைந்து பயணிக்கிறாரு இந்த செப்டம்பர் மாத பிறப்புல. ஸோ இந்த பஞ்ச அங்கத்துல இந்த அமைப்புல இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாத தொடக்கத்திலே சூரியன் ஆட்சியா இருக்காரு, அதே போல சந்திரன் ஆட்சியா இருக்காரு, அதே சனி பகவான் ஆட்சி, 3 கிரகங்கள் பலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் பிறக்குது. ஸோ இந்த மாதம் 12 ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது வாங்க விரிவா பார்க்கலாமா? கடகராசி நேயர்களே, காலபுருஷனுக்கு 4வது ராசியான கடகராசி 1/9/2024 செப்டம்பர் மாதம் கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது? சிறப்பான அம்சங்கள் கொண்டதா இருக்க போகுது. அதாவது கடக ராசி அப்படின்ற போது நண்டனுடைய சின்னத்தை கொண்டதுங்க. அதாவது பூச நட்சத்திரம், அதாவது புனர்பூசம் 4ஆம் பாதமும், பூசம் 1 2 3 4, ஆயில்யம் 1 2 3 4 ஆகிய நட்சத்திரங்களை கொண்ட ஜென்ம நட்சத்திரங்களாக கொண்ட கடகராசி நேயர்களுக்கு புதிய வாய்ப்புகள் மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஏன்னா நானே சில வீடியோஸ் பார்த்தேன், கடகராசிக்கா அஷ்டம சனி வாட்டி எடுக்க போகுது, பிரச்சனை தொடங்க போகுது, இதெல்லாம் போட்டிருக்காங்க. அதான் முதல் விஷயம் என்னன்னா, அஷ்டம சனி நடக்குது கடகராசிக்கு, ஓகே. பட் ஆனால் என்ன மாதிரியான தாக்கங்களை தரும், எந்த மாதிரி விஷயங்கள் வெற்றியை தரும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்க போகுது. ஸோ கடக ராசி அப்படின்னு எடுக்கும்போதே ராசிநாதன் சந்திர பகவான். இந்த மாதம் தொடங்கும் போதே ராசிநாதன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்காரு. 12ஆம் அதிபதி இணைஞ்சிருக்கார். விரயங்கள் அதிகரித்து தான் இருக்க போகுது. அதே நேரத்தில் பயணங்களும் அதிகரித்து கொடுக்க போகுது. புதிய வாய்ப்புகள் அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது ஜாதகருக்கு. ஜாதகர் இதுவரைக்கும் இந்த மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான ஒரு முடிவுகளை எடுக்க போகிறாங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கண்டிப்பாக தேவை. அதே நேரத்தில் சனியும் சூரியனும் சமசப்தமமாக பார்த்துக்கிறது சிறப்பான யோகத்தை கொடுக்காது. அதனால் அதற்கேற்ற சில சில பரிகாரங்களை செய்கிறது, சின்ன பரிகாரம் தான். காகத்துக்கு சாதம் வைங்க, பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுங்க. இதை விட என்ன உங்களை இது செய்ய முடியும்ல, இது செய்கிறதே மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இன்னும் செப்டம்பர் மாதம் கடகராசி நேயர்களுக்கு இன்னும் என்னென்ன பலன்கள் இருக்குது விரிவாக பார்க்கலாமா? வாங்க. 1/9/2024 செப்டம்பர் மாதம் கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு? புதிய அனுபவத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. அப்படியா? அப்போ கடகராசிக்கு அஷ்டம சனி பாதிப்பு தராதா? கண்டிப்பாக பாதிப்புகள் குறைவு. இதை கண்டிப்பாக மனசில் பதிய வச்சுக்கோங்க. அதாவது நவ கிரகங்களும் எந்நேரம் ஒருத்தரை போட்டு தொல்லையே கொடுத்துட்ருக்கோன்றதுக்கு எந்த அக்ரிமெண்ட்டும் கிடையாது. நன்மைகளும் தர வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ இந்த கடகராசி ஜாதகருக்குன்னு பேசும்போது மன தெளிவும் சிறப்பான முடிவுகளும் வெற்றிகளும் ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. அதே போல் 12ஆம் அதிபதி இணைஞ்சிருக்கிறதுனால ஜாதகருக்கு இன்னைக்கு இந்த மாதம் கொஞ்சம் தேவையற்ற செலவுகளை ஏற்படுத்தி கொடுத்தாலும் பயணத்தால் வருமானங்களும் நிறைய அனுபவத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. இவ்வளோ நாளாக வந்து பார்த்திங்கன்னா கடகராசி நேயர்கள் ஒரு சிலர் வந்து இந்த சனியுடைய தாக்கத்தினால சுயநலவாதி அந்த மாதிரிலாம் பேர் கொடுத்து கஞ்சம் இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய பெருமைகள், அவங்களுடைய டேலண்ட்டு, அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்றத இந்த அஷ்டம சனி தான் எடுத்து விளக்கி தரப்போகுதுங்க. சரி, இந்த கடகராசிக்கு பொருளாதாரம் பேசும்போது பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்துல சூரிய பகவான் தனக்காரகன் ஆட்சியாக உட்கார்ந்துருக்காரு. இதுவே ஒரு ப்ளஸ் பாயிண்ட். வராத பணங்கள், தடைப்பட்ட பணங்கள், அதோட பேச்சுவார்த்தைகள் சுமூகத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. அதற்கான முயற்சிகள் வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. இதில் ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா, சனியும் சூரியனும் சமசப்தமமாக பார்த்துக்கிறாங்க. அதாவது வரவேண்டிய வரவுகளை அதற்குண்டான செலவுகள் என்னென்னு எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை டெபாசிட்டோ இல்லை ஒரு நகையோ ஒரு பொருளாக வாங்கி வச்சுறது சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த கடகராசிக்கு இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா, சேர்த்து வைக்கிற மாதிரி வச்சு எல்லாத்தையும் கரைச்சிருவாங்க.
ஸோ அதுலேயும் இந்த சனி சூரியன் சமசப்தமாக பார்த்துக்கிறது இது மறைமுகமான ஒரு பித்ரு தோஷம்னே சொல்லலாம். ஸோ அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறதும் அப்பாவுக்கு உண்டான விஷயங்கள் கடமைகள் என்னென்ன அதை சரிபார்த்து பண்ணுறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மூதாதையர் வழியில் ஏதேனும் ஆத்மாக்கு தர்ப்பணம் இதெல்லாம் கொடுக்காம இருக்கீங்க அப்படின்னா அதை இந்த கோச்சார பீரியடில் கொடுக்கும்போது மிக மிக மிரக்கலான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த ரீதியாக முயற்சிகள். முயற்சி ஸ்தானத்தில் கேது பகவான் உட்கார்ந்துருக்காரு. ஸோ முயற்சியில் சிறு தடைகள் ஏற்பட்டாலும் அங்கே சுக்கிர பகவான் இணைந்திருக்கிறதுனால அந்த முயற்சிகளில் தடைகளுடைய வீரியத்தை குறைச்சி கொடுக்க போகிறாங்க. குலதெய்வ வழிபாடு மிக சிறப்பான அம்சங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பல தடைகள், பல விபத்து தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளையும் சரி பதிவிலையும் சரி கொஞ்சம் நிதானிச்சு செல்கிறது சிறப்பாக இருக்கும். அவசர முடிவுகள் வீண் இழப்பை ஏற்படுத்தி கொடுக்கறதா இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்துக்கு புதிய சேர்க்கையாக இருக்கட்டும், புதிய தொடக்கமாக இருக்கட்டும், கொஞ்சம் நிதானிச்சு, அதாவது இந்த சூரியன் சனி சமசப்தம பார்வையை முடியும் வரைக்கும், ஆவணி மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த பார்வை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் மிக சிறப்பான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த ரீதியாக பிள்ளைகளில் மூத்த குழந்தையோடைய ஆரோக்கியத்தை கண்டிப்பாக பார்க்கணும். மூத்த குழந்தைக்கு செலவுகள் அதிகரித்து கொடுக்க போது, மருத்துவ செலவுகளாக இருக்கட்டும், இல்லை படிப்பு செலவுகளாக இருக்கட்டும், ஏதோ ஒரு செலவு வந்து கொஞ்சம் அதிகரித்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சேமித்து வைக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் மேன்மை அடையக்கூடிய மாதமாக இது இருக்குது. ஜாதகருக்குன்னு பேசும்போது கடகராசி நேயர்களுக்கு ஆரோக்கியம் பேசும்போது கண்டிப்பாக உணவு, மார்பகம், உணவு குழாய், அந்த ஹார்ட்டுக்கு போகிற டியூப்பு, இதுலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்குது. கேஸ்ட்ரிக்கு, அதனால் ஏற்படக்கூடிய வலி ஒரு பயத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சின்ன வலியாக இருக்கும் போதே மருத்துவரை பார்க்குறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லறம் 7ஆம் அதிபதி 8ல் உட்கார்ந்துருக்காரு. உட்கார்ந்தவர் வக்கரமாய் வர்றாரு. அதாவது இல்லறத்துல சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் ஒற்றுமை மேலோங்கக்கூடிய மாதமாக இது இருக்கு. புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை அதிகரித்து கொடுக்க போகுது. முக்கியமாக பெரிய கடனுடைய சுமை குறைச்சி கொடுக்கக்கூடிய மாதமாக அது இருக்குது. உத்தியோகத்தில் பேர்ப்புகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் பிடிவாத குணத்தை குறைச்சிக்கிறது, நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் 10ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த தொழில புதிய முயற்சிகள் வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. புதிய நபர்களுடைய ஆலோசனையும் ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. மொத்தத்தில் கடகராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் 1/9/2024 மிக சிறப்பான மாதமாக அமைய நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய வண்ணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் நிற வண்ணம். ஸோ நீங்கள் வணங்க வேண்டியது வீட்டு அருகில் இருக்கக்கூடிய நாகத்தம்மன் கோயில் இல்லை நாக சர்ப சிலைகள் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் பிறந்த கிழமை அன்று ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது பல தடைகள் இந்த சூரியன் சனி சமசப்தம பார்வையிலால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறையிறத கண்கூடாக பார்க்கலாம். நன்றி.